ஒரு அழைப்பு வரும், இந்த கோயிலுக்கு போனா எனக்கு நல்லா இருக்கும்னு உங்களுக்கு ஏதோ ரூபத்துல வரும். ஜோசியக்கார ரூபத்துல வர்றதெல்லாம் நான் சொல்லல, ஏதோ ரூபத்துல வரும். அங்க போங்க, குறைச்சலா 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரே நாள்ல 10 கோயிலை பார்க்கணும்னு ஒரு கோயில்ல இருக்கிற சக்தியை கூட உருப்படியா அனுபவிக்க முடியாம ஓடாதீங்க. அடுத்த கோயில, ஐயோ அந்த கோயிலை மட்டும், இங்க டூர் மட்டும் போகாதீங்க. ஆன்மீகத்துக்கு டூர் மட்டும் போகாதீங்க. தயவு செஞ்சு இன்ப சுற்றுலா மாதிரி ஊட்டி கொடைக்கானல் எங்கேயோ காசு எப்படியோ போங்க. கோயிலை மட்டும் டூர் எல்லாம் போகாதீங்க. கோயில் போனா ஒரே ஒரு கோயில் போங்க ஒரு நாளைக்கு, அதை முழுமையா அனுபவிங்க. ஒரு ஹாஃப் டே அந்த கோயில்ல இருங்க, அங்க நடக்கிற சம்பவங்களை பாருங்க. போய் சாமியை போய் அங்க நின்னுதான் பார்க்கணும், ஐயா அங்க நிக்க அதெல்லாம் இல்லை. கோயில் ஆகமத்துக்குள்ளார போங்க, போயிட்டு ஒரு பீஸ்ஃபுல்லா ஒரு இடத்துல உட்காருங்க. எல்லா நேரத்திலையும் கோயில்ல கூட்டம் இருக்காது, கூட்டம் குறைச்ச நேரத்துல போய் பாருங்க. யாரையும் இடிக்காதீங்க, தள்ளாதீங்க. ஃப்ரீயான நேரத்துல போய் பாருங்க, அங்க என்ன நடக்குது, அந்த அம்பிகையை ஏன் இப்படி வடிச்சிருக்கான், அந்த சிவலிங்கம் ஏன் இப்படி இருக்கு, விசாரம் பண்ணுங்க கோயிலை பத்தி. இந்த விசாரம் பண்ணுங்க. நடராஜர் ஏன் தெற்கு பார்த்திருக்காரு, நடராஜர் ஏன் ஒரு காலை ஏன் தூக்கிட்டு நிக்கிறாரு, துர்காம்பிகை ஏன் சிவன் சன்னதியில வடக்கு பார்த்து எரும மாட்டு தலை மேல ஏன் நிக்குது, அம்பாள் ஏன் சிம்ம வாகனத்துல நிக்கிறா, அம்பாளுக்கு ஏன் நேரா சிங்கம் இருக்கு, சிவபெருமானுக்கு ஏன் நேரா நந்தி இருக்கு, என்ன கேச்சும் இதெல்லாம் யோசிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் நீங்க யோசிக்கலன்னா அந்த கோயிலுக்கு போறது நீங்க ஜஸ்ட் ஒரு டூர் ட்ரிப், அதனால உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நீங்க மீனாட்சியோட பேசியிருக்கீங்களா? நின்னு ஒரு அப்பா அம்மாட்ட பேசுற மாதிரி, ஒரு தோழி கிட்ட, ஒரு காதலி கிட்ட பேசுற மாதிரி, ஒரு நண்பன்கிட்ட பேசுற மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாள் மனம் வந்து என் மனதுல இருக்கக்கூடிய உடனே குறைகளை கொட்டுறது இல்லை. நண்பர்கள்ட்ட நம்ம குறை சொல்றது மட்டும் போறது இல்லையே, நம்ம இன்பத்தையும் ஷேர் பண்றோம், துன்பத்தையும் ஷேர் பண்றோம், எல்லாமாகவும் இருக்கும். ஒரு நாள் ஒரு சிற்பத்திற்கு முன்னாடி போய் நம்மளோட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணி அது என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு காது கொடுத்து கேட்டிருக்கீங்களா? எங்க நம்ம சொன்ன உடனே, நம்ம சொல்லி கொட்டி முடிச்ச உடனே நம்ம மைண்ட் ஃப்ரீ ஆயிடுது, மனபாரம் குறைஞ்சிருச்சு, கல்லுக்கிட்ட நம்ம போய் சொல்லிட்டோம், ரிட்டர்ன் வந்துருவோம். ஒரு நிமிஷமாச்சும் நின்று நம்ம சொன்னமே அந்த கல் நம்ம கிட்ட ஏதாச்சும் பேசுதா, அங்க உண்மையாவே சிவம் இருக்கா, அங்க உண்மையாவே சக்தி இருக்கா, அங்க உண்மையாவே முருகன் இருக்கானா, அந்த முருகன் என்கிட்ட பேசுவானா, ஐயா நான் இந்த மாதிரி இவ்வளவு குறைகள்லாம் நான் சொல்லிட்டேன், எனக்கு நீ பதில் சொல்லணும்னு என்னைக்காச்சும் பேசியிருக்கீங்களா?
பேசினது இல்லை. அது வரைக்கும் அது கல்லுதான். ஆனா ஒரு அப்பருக்கும் ஞான சம்பந்த மூர்த்திக்கும் பேசுனாங்க. அவங்க போய் குருவை தேடிட்டுலாம் ஓடல. எவனாச்சும் வாசியாவும் கிளாஸ் நடத்துவான், குண்டல் தீட்சை தருவான்னு இங்க யாரும் போகல. அவனுக்கு தெரிந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி போய் நின்னா அவன் பாடனா பதிகம். மாணிக்க வாசகர் பாடினார், அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் இணைந்த ஆரமுது பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையன் தனக்கு செம்மையே ஆகிய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்க அப்படியே சரண்டரானாரு. ஒரு பதிகம் வந்தாரு, பூட்டி இருந்த கதவு கோயில் தர கதவு திறந்துச்சு. அவன் போய் பூட்டை போய் உடைக்கல. தன்னுடைய சொல்லால், தன்னுடைய தவசக்தியால், சிவபெருமானின் மீது கொண்ட நம்பிக்கையால், நான் இந்த பதிகம் பாடுறேன் சிவனை நோக்கி, இறைவன் ஈசனோட சக்தியால திறக்கும்னாரு. திறந்துச்சு. திருப்பி ஒரு 4 பதிகம் பாடினாரு, திருப்பி கதவு மூடுனுச்சு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் கதவுக்கு உயிர் இல்லை, உயிர் இல்லாத கதவு திறந்தது, உயிரற்ற கதவு மூடியது. எதனால்? உயிருள்ள தமிழ் சொற்களால். தமிழ் மொழியோட பெருமை இது, வேற எந்த மொழியிலையும் கிடையாது. உயிருள்ள தமிழ் மொழி நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் ஹோம் ஹ்ரீம் ஹ்ராம் ஹ்ரீம் இதுதான் தேவபாச சமஸ்கிருதம் தான் உயர்வு. ஓ, தமிழ்ல பதியம் படிதான் செத்தவனை எழுப்புனா, சமஸ்கிருத மந்திரத்துல எழுப்புனா? எனக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம மனசால நம்ம பேசுற அந்த மொழி இருக்குல்ல, இந்த கம்யூனிகேஷன் வந்து இம்மீடியட்டா இறைவன்ட்ட போகும். ஏன் தெரியுமா? நாம் சொல்லுகின்ற, நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உயிர் சொல்லும் மெய் சொல்லும் கலந்து உயிர்மை சொற்களாக தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பவர் இருக்கு. மாறாக நாம் விடுகின்ற ஒவ்வொரு வைத்தறிச்ச ஒப்பாரி வார்த்தைக்கும் பவர் இருக்கு. நம்ம விடுற ஒவ்வொரு சாபத்துக்குமே பவர் இருக்கு. ஏன் தமிழ் மொழி? யான் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல ஒரு மொழி இல்லைன்னா ஏன் சொன்னா? ஏன் இங்க இடத்துல பேசணுங்களா? முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சங்கங்களிலே இந்த மதுரையில தான் வச்சு சொன்னதா சொல்றாங்க. அதையும் நம்ம ரெண்டு வார்த்தை சொல்லிடுவோம். பாவம், மதுரையோட புகழ், ஒரு சக்தியின் புகழ் மதுரையில, மதுரை கொழுந்து விட்டு எரிந்தது. ஏன்? கண்ணகிங்கிற கற்பு கரசி, அவளோட தவ சக்தி. அதை கூட ரொம்ப விளையாட்டுத்தனமா பேசுறாங்க. சினிமாங்கிற ஒரு அயோக்கியத்தனமான ஒரு உலகம், எது வேணாலும் பேசலாம். இன்னைக்கு ஒரு நல்ல புனிதமான ஒரு விஷயத்தை கூட கேவலமா பேசியிருந்தான், அது காமெடிங்கிற பேர்ல. எனக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஆன்மீகவாதியா உண்மையை உணர்ந்த ஒரு ரீதியா நல்லா ரொம்ப வருத்தப்பட்டேன். கண்ணகிக்கும் கோவலன் அந்த பாண்டியனுக்கு இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை, கண்ணகியை அரசவையை கொளுத்த வேண்டியதானே, எதுக்கு மதுரையை ஃபுல்லா கொளுத்துனான்னு ஒரு காமெடியா சொல்லுவோம். ரொம்ப ஒரு அடிப்படை அறிவு இல்லாதவன்.
ஐயா, ஒரு நாடும் நாடு மக்களும் மன்னன் எவ்வளியோ அவ்வழிதான் அந்த நாடு இருந்தது, அந்த மக்கள் இருப்பான். அறம் இல்லாத மதுரை எதற்கு இருக்க வேண்டும்? அதுதான் கண்ணகியோட அங்க கூற்று. அறம் இல்லாத நாட்டில் மனிதர்கள் வாழ்ந்தால் என்ன, இறந்தால் என்ன, அந்த நாடு இருக்கக்கூடாதுங்கிறதான் கண்ணகியோட அந்த கற்பு கரசியோட விஷயம். முதல்ல புரிஞ்சுங்க. அவ எந்த நிலையிலிருந்து அந்த முடிவு எடுத்தா, இந்த மன்னனுக்கு கீழ் வாழக்கூடிய மக்களே நீங்கள் எல்லாம் இறந்து விடுங்கள், நீங்க எல்லாம் வாழவே வேண்டாம். ஏன்னா நீங்க நல்ல வாழ்க்கை வாழ முடியாது, இந்த வாழ்க்கையினால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் எரித்து தீருவேன். அது உன்னதம், அது பவர், அது சக்தி. கண்ணகியெல்லாம் கையெடுத்து கும்பிடணும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். மதுரையில ஆன்மீகம் பேசுறது ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு மதுரை வகுப்புல எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் நான் முன்னாடி ஒரு 4 வகுப்பு நடத்தியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து அது உண்டான ஒரு பவர் இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு பெரிய பவர் உண்டு, ரொம்ப பெரிய பவர், பவர்ஃபுல் சக்தி பீடம் மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள். அந்த சக்தி வியாபித்து இருக்கு. நம்ம இங்க இருக்கு, நம்ம இங்க உட்கார்ந்து பேசுற இடத்துல இருக்கு, வியாபித்து இருக்கு. இந்த அடிப்படையான ஆன்மீகத்தோட சூட்சமங்களை புரிஞ்சுக்கிங்க. இந்த சத்சங்கத்தோட நோக்கம் ஆன்மீகத்திலே நாம் அனுபவிக்கின்ற விஷயம் நாம் புரிந்து கொள்ளாததால் அது வீணாக போய் கொண்டிருக்கின்றது. எப்படி சாப்பாட்டுல இருக்கிற சுவையை உணர்ந்து சாப்பிடு, அறுசுவை உணவை சாப்பிடுன்னு தமிழன் சொன்னான். எதுக்கு சொன்னான்? எல்லா உடல் உறுப்புகளுக்கும் சக்திகள் முழுமையாக நிறையும், நோய் நொடி வராதுன்னு சொன்னான். ஆன்மீகத்தையும் நீங்க உண்டு அனுபவிங்க. ஒரு கோயில் உள்ளார போங்க, அந்த கோயில்ல இருக்கிற சக்தியை அள்ளிட்டு வாங்க. ஆனா நீங்க எல்லாருமே ஏதோ ஒரு குறையோட போறீங்க, உங்க குறையெல்லாம் கொட்டுறீங்க, நீங்க பட்டியே ரிட்டர்ன் வர்றீங்க. அதனால எந்த ஒரு பலனும் அல்ல. ஒரு நாள் உங்களுக்கு மூப்பு வந்துடுது, இறப்பு வந்துடுது. இந்த விஸ்வரூபத்தை பத்தி இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, விஸ்வரூபத்தை பற்றி வேறு எங்கே கூற்று இருக்குன்னா பகவத்கீதையில இருக்கு. பகவத்கீதையில அத்தியாயம் 11ல இருக்கு ஃபுல்லா விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு இருக்கு. பக்தி யோகத்திற்கு அடுத்து விஸ்வரூப தரிசனத்தை பத்தி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடக்கக்கூடிய அந்த விவாதங்கள்ல அது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனன் அடைந்தார்.
அப்பாவுக்கு அவருக்கு அகங்காரம் வந்துருது. ஒரு கதை இது. அவருக்கு அகங்காரம் வந்துருது. அப்ப அர்ஜுனர் கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா நான் உனக்கு முன்னாடியே நான் வந்து விஸ்வரூபத்தை இன்னொருத்தவங்களுக்கு காட்டிட்டேன் அப்படிங்கிறார். அர்ஜுனனுக்கு பயங்கர இதுவாயிடுச்சு. என்னடா நம்ம தான் உலகத்திலே விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தோம், நமக்கு முன்னாடியே ஒருத்தவங்க பார்த்துட்டாங்களா, யாரா அது அப்படின்னு கேட்கிறார். நான் எனது தாயார் யசோதாவுக்கு காட்டிட்டேன் விஸ்வரூபத்தை அப்படிங்கிறார். எப்போ? கண்ணனாக இருந்த பொழுது என்னுடைய வாயை திறந்தேன், என்னுடைய வாயை திறந்தேன், என் வாய்க்குள்ளே பாரம்மா என்று சொன்னேன். என் வாய்க்குள் ஒரு பிரபஞ்சம் இருந்தது. அந்த பிரபஞ்சத்திலே இந்த பூமி இருந்தது, இந்த பூலோகத்திலே இந்த இடம் இருந்தது. இந்த இடத்திலே அந்த இடத்திலே நான் அமர்ந்து என் தாய்க்கு காட்டிக் கொண்டிருக்கிறதை பார்த்தால், அதன் பின்பு அந்த கண்ணனின் வாயிலே மீண்டும் ஒரு பிரபஞ்சம், மீண்டும் ஒரு பூமி, அந்த பூமியில குறிப்பிடப்பட்ட அந்த இடம், அதுல ஒரு கண்ணன், சின்ன கண்ணன், அவன் வாயை திறந்திருக்கின்றான், அதுல ஒரு பிரபஞ்சம். இப்படி மிகப்பெரிய விஸ்வரூபத்தை முதல்ல பார்த்தது என் தாய் தான், நீ இல்லைன்ட்டார். ஏன்? விஸ்வரூபத்தை பார்த்ததும் ஒரு அகங்காரம் வந்துருச்சு அர்ஜுனருக்கு. இந்த விஸ்வரூபம் அந்த குருட்சேத்திர போர்ல எப்ப நடக்குது அப்படின்னா, விஸ்வரூப தரிசனம் எப்படி நடக்குதுன்னா, அப்போ கிருஷ்ணரா நிற்கிறார். யாரு? சாரதியாக நிற்கின்றார் அர்ஜுனருக்கு. அர்ஜுனன் கேட்கிறாரு, எனக்கு உன்னுடைய மகா விஸ்வரூப தரிசனத்தை காட்டு அப்படிங்கிறார். அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, என்னுடைய விஸ்வரூபத்தை இந்த ஊனக்கண்ணால் உன்னால் பார்க்க முடியாது. இந்த ஊனக்கண்ணால் என்னோட விஸ்வரூப தரிசனத்தை உன்னால பார்க்க முடியாது, உன் கண்ணு இதுவாயிடும். முதல்ல நீ விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க வேண்டுமானால் முதல்ல உனக்கு ஞானக்கண் திறக்கணுங்கிறார். சொன்னது மட்டும் இல்லாம திறந்து வைக்கிறார். சரி அர்ஜுனா, உனக்கு அந்த தகுதி இருக்கு அர்ஜுனா, நான் உனக்கு திறந்து கொடுக்கிறேன். திறந்ததுக்கு அப்புறம் விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறார். இதுல ஊமைக்கு போட்டிருக்க படம், உங்களுக்கு வேற எப்படி சொல்றது, சொல்ல முடியாது. அதனால ஏதோ ஒரு போட்டு காட்டியிருக்கோம், ஏற்கனவே போட்டு வச்சிருக்காங்க, நாங்களும் அதை எடுத்து போட்டு காட்டியிருக்கோம். அப்ப அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து காட்டுறாரு மகாவிஷ்ணு, காட்டுறாரு. எப்படி காட்டுறாராம்? மிகப்பெரிய ஒரு பிரபஞ்சத்தெல்லாம் கடந்து போய் நிற்கிறாரு. எத்தனை விதமான தெய்வங்கள் இருக்கோ, எத்தனை விதமான அண்ட சராசரங்கள் இருக்கோ, அத்தனையும் நிக்குது அப்படின்னு என்ன பார்க்க முடியல. அர்ஜுனனால் முழுமையாக விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியல, ஞானக்கண் திறந்ததுக்கு அப்புறம் கூட.
பயந்து நடுங்கிறார் அர்ஜுனன். ஐயா, இது எல்லாம் உங்களுக்குள்ளார நடக்க போகுது, நீங்க இந்த கதையை தெளிவா கேட்டுங்க. பகவத்கீதைங்கிறது ரொம்ப சத்தியமான ஒரு உண்மை. பகவத்கீதைங்கிறது மகாபாரதத்துல இருக்க ஒரு சாப்டர். எழுதுனது சொன்னது வந்து வேதவியாசரு, எழுதுனது நாம் மூலமுதற் கடவுளாக வணங்கக்கூடிய கணபதி. கணபதி பொய் எழுத இருக்க மாட்டார், அதுதான் ஒரு தந்தத்தை உடைச்சு எழுதியிருக்கார். வேதவியாசர் இங்க பொய் சொல்லல. இதோட சூத்திரத்தோட உண்மை உட்பொருள் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும். நான் அந்த கதையை ஜஸ்ட் ஒரு ஹிண்டா அவுட்லைன் தான் சொல்லிட்டு இருக்கேன். அர்ஜுனன் பயப்படுகின்றான், விஸ்வரூபத்தை அவனால பார்க்க முடியல, உண்மைதான். அப்ப கிருஷ்ணர் கேட்கிறாரு, ஏன் முடியலையா, ஏன் பயப்படுற அர்ஜுனா, நீ தானே பார்க்கணும்னு விருப்பப்பட்ட, நீ தான் பார்க்கணும்னு விருப்பப்பட்ட, நான் காட்டுறேன், ஏன் பயந்து நடுங்குற அப்படிங்கிறார். அப்புறம் எப்பொழுது மாதிரி அர்ஜுனா சில துதியெல்லாம் சொல்றாரு, நீ அவ்வளவு பெரிய ஆளு, இவ்வளவு பெரிய ஆளு, நான் உன்னை மதிக்கல, உன்னை சாதாரண ஆளா நான் நினைச்சேன், நீ விஸ்வரூபத்தை காட்டிட்ட அப்படி இப்படின்னு அந்த இது போயிட்டு இருக்கு ஸ்லோகங்கள். ஆனா அவர் பயத்திலேருந்து வெளில வரல, பயத்துல வளரிக்கிட்டு இருக்காரு. பயத்துல பெருமாள் இது வந்து மகா அவதாரத்தை வந்து பார்த்து என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு. அப்படிதான் அதுல சொல்லப்பட்டிருக்கு. டக்குன்னு மகாவிஷ்ணு சரி சரி நீ பார்த்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணனாக உருமாறுறார். 4 கரங்கள் கொண்ட நாராயணனாக உருமாறுறார். சாந்தம் அந்த நிலை வருது. எந்த நிலை? நாராயணாங்கிற நாமம் சாந்தத்தை குறிக்கின்றது. விஸ்வரூபம்ங்கிறது அகோர ரூபம், எல்லாமே நிக்குது அதுல. சிவம் நிக்குது, சக்தி நிக்குது, இந்த லோகம் நிக்குது, எல்லாம் நிக்குது அதுல. ஆனா அத அர்ஜுனனால பார்த்து அனுபவிக்க முடியல, பயந்துகிட்டு நிக்கிறாரு. அவரோட பயத்தை போக்குவதற்காக சாந்த ரூபமாக நாராயண ரூபம் எடுக்கிறார். 4 கரங்களுடன் நாராயணனாக நிற்கின்றார். அதனாலதான் உலகத்திலேயே மிக சிறந்த மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஹரிஓம் நமோ நாராயணாய. பெருமாளை பிடிச்சவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? ஹரிஓம் நமோ நாராயணா. இது எதுக்கு? மோட்சத்துக்கு போறதுக்கு. நீங்க பட்டிக்க ஹரிஓம் நமோ நாராயணாயங்காதீங்க, அப்புறம் எல்லாம் மோட்சத்துக்கு தான் போவீங்க, குடும்பம் போயிடும். குடும்பத்துல கொஞ்சம் பொருளாதாரம்லாம் வேணும் இல்ல. இது மோட்ச மந்திரம். மோட்சத்துக்கு யாரெல்லாம் போகணும்னு முடிவு பண்றீங்களோ, ஐயா எனக்கு எல்லா கடமையும் முடிஞ்சிருச்சுங்கய்யா, அவங்க சொல்லலாம் ஹரிஓம் நமோ நாராயணாய. அது மோட்ச மந்திரம். நம்மளுக்கு அது வந்து சுபிக்ஷமெல்லாம் அப்படியெல்லாம் கொடுக்காது. ஆனா நல்ல முறையில கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கிற மந்திரம் தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்ப அந்த நாராயண ஸ்வரூபம் எடுக்கிறாரு. அந்த நாராயண ஸ்வரூபத்திற்கு அப்புறம் புருஷோத்தமனாக 2 கரங்கள் கொண்ட புருஷோத்தமனாதான் அதுக்கப்புறம் டிஸ்கஷன் வந்து கண்டினியூ ஆகுது. யாரு? அர்ஜுனனுக்கும் அவருக்கும் இருக்கிற டிஸ்கஷன்.
இந்த இடத்துல விஸ்வரூபம் இருக்கும் பொழுது சொல்றாரு, அர்ஜுனா நீ யாரையும் கொல்ல போறதில்லை, நான் ஆல்ரெடி எல்லாரையும் நான் தான் கொன்னேன். கர்ணனை, உனக்கு எதிர்ப்பா நிற்கக்கூடிய எல்லாரையும் துர்தராஷ்டிரங்களை நான் தான் கொன்னேன். நீ வெறும் போய் நீ வந்து யுத்த தர்மத்தின்படி நீ போய் அம்பு விட போற, அவ்வளவுதான். நான் அவங்களை ஆல்ரெடி கொன்னுட்டேன். எதை வச்சு சொல்றாரு? கண்டிப்பாக கிருஷ்ண பரமாத்மா என்று அவர் சாரதியாக அர்ஜுனனுக்கு வந்தாரோ அன்னைக்கே தெரியும் ஆப்போசிட்ல நம்ம எல்லாம் சாவ போறோம்னு. இருந்தாலும் அவனும் ஒரு சத்திரியன், போரிட்டு சாவோம், புறமுதுகு காட்டி ஓடி போய் சாவக்கூடாது. இது அவங்களோட எண்ணம்.
GnaniBirundavanar, Gnani Brindavanar, Gnani Brindavanar, Gnani Brindavanar.